அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் திருவருட்பிரகாசரை காண்பது எப்படி எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: திருவருட்பிரகாசரை காண்பது எப்படி? ஆதி மாயப் படைப்பின் அந்தம் வரை சன்மார்க்கமும் சமரச சன்மார்க்கமும் செல்லும். அதற்கு அப்பால் அநாதி அருள்ஞானப் படைப்பில் சுத்த சன்மார்க்கம் செல்லும். சடாந்த சன்மார்க்கத்திற்கு அப்பால் செல்பவரே சுத்த சன்மார்க்கர். உலக மாயபோக மாந்தர்க்கு சுத்த சன்மார்க்கம் கிட்டாது. சுத்த சன்மார்க்கத்தை அறிந்து கொள்வதும் அதன் வழி நடப்பதும் ஆன்ம ஒழுக்கம். அதனால் பெறுவது ஆன்ம லாபம் எனும் திருவருட்பேறு. இவ்வழியன்றி வேறு எவ்வழியும் அங்கு செல்லாது. அப்பேற்றினைப் பெற ஆன்மா ஆதி படைப்பினராய ஜீவர்களுக்கு தன்னலம் அற்ற இரக்கத்தால் ஏழையர்க்கு உடல் வாழ உணவும் உதவியும் உயிர் வாழ அருளறிவும் புகட்ட வேண்டும். அதனால் ஆன்மா திருவருளையும் ஜீவர்கள் சுத்த சன்மார்க்கத்தையும் பெற முடியும்.
அதுவே எம்மதமும் வேதமும் அறியாத புறம்கவியச் சொன்ன ஊன்றிய தமிழ் மாமறை. அதனை அறிவிப்பவரும் கேட்டறிந்து நடப்பவருமே சுத்த சன்மார்க்கர். ஆதி மாயத் திரைவாழ் உயிரினர் மரணத் திரையகற்றி அநாதி மரணமிலாப் பேரின்பப் பெருவாழ்வு வாழ்வதுவே அநாதிப் படைப்பு எனும் அனக வாழ்வு. அகம் புறம் அற்ற வாழ்வே அனக வாழ்வு. அதனை அளிப்பதே தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆதிப் படைப்பு ஜீவ வாழ்வு. அநாதிப் படைப்பு ஆன்ம வாழ்வு. ஆதி மாயப் படைப்பினர்க்கு மாயபோக துன்பம் தவிர்ப்பது தற்காலிக தவிர்ப்பே. அருள்ஞானம் வழங்கி ஜீவர்களை அருள்ஞான ஆன்மாக்கள் ஆக்குவதே ஜீவகாருண்யம். ஜீவர்களை ஜீவர்களாய் விட்டுச் செல்ல எங்ஙனம் இயலும்? அவ் இரக்கமே புறம்கவியச் சொன்ன ஊன்றிய தமிழ் மாமறை. உலகளவாய் வாழ்வோரெல்லாம் ஜீவர்களே. இவர்களுக்குத்தான் சமய மத வேதங்களெல்லாம் தேவைப்படும். இவர்கள் பெறுவதே இக பர மாயபோகங்களும் சித்தி முத்தி ஞானமும். ஜீவர்களும் இவர்களையாளும் கடவுளர்களும் நித்திய அருள்ஞான வாழ்வு வாழும் தகுதி பெற்றிலர். சுத்த சன்மார்க்க ஆன்ம ஞானிகளே மாயை அற்ற அநாதி நித்திய அருள்ஞான பேரின்பப் பெருவாழ்வு வாழவல்லார்.
இது தருணம் உலகெலாமாய மாய உலகில் அநாதி அருள்ஞான சித்திபுர திருவருட்பிரகாசர் ஒருவரைக் கண்டோம். மாயத் திரைவாழ்வினர் எவரும் காணா அதி அற்புத புதுமை இது. அருட்கண் பெறாத மாயக்கண்ணால் அவரைக் காண முடியாது தவிக்கின்றோம். அருள்மார்க்கம் சென்ற அவரை மருள்மார்க்கம் செல்லும் நம்மால் எங்ஙனம் காண முடியும்? சுத்த சன்மார்க்கம் வந்தால் காணலாம். அவர் வந்த மார்க்கத்தில் வந்து அவரைக் காண வேண்டும். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.